Kokku T V.
பேராசை புலி மற்றும் முயல் ஆமை நட்பு. ஒரு காட்டில் ஆமை மற்றும் முயல் உணவு உண்ணிவிட்டு வீட்டிற்கு திரும்பி சென்று கொண்டிருந்தது. சிறிது தூரத்தில் நரி ஒன்று இவைகளை பார்த்து அருகில் சென்றது. என்ன முயல், ஆமை இருவரும் நண்பர்களாகிவிட்டீர்களா? உங்க சண்டை ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு போல. என்ன, எங்களுக்குள் சண்டையா? யார் சொன்னது? ஓட்ட பந்தயத்துல ஆமை முயலை தோக்கடிச்சதுல நான் ஆமைக்கு ரசிகன் ஆயிட்டேன். அடடா, முயலை பாரு, எனக்கும் ஒரு ரசிகன் இருக்காரு. எனக்கு ஒரு ஆசை, அதே மாதிரி திரும்பவும் ஒரு போட்டி வைக்கலாமா? இப்பவா? ஆமா முயலே, நீ முன்னாடி போயிடுவ, நான் ஆமை கூட தனியா நானும் வருவேன். தனியாவா? இல்ல இல்ல, தனியா இல்ல, துணையா வரேன்னு சொன்னேன். வேண்டாம் வேண்டாம், உன் சூழ்ச்சி எங்ககிட்ட நடக்காது. ஆமையை நரி ஏதோ சூழ்ச்சி பண்ணுது, வா போவோம். அடடா, ஆமையை சாப்பிடலாம்னு ஆசைப்பட்டோம், போயிடுச்சு. பின் ஆமையும் முயலும் சிறிது தூரம் நடந்தன. அங்க ஒரு புலி வருவதை கண்டனர். நண்பா, அங்க பாரு, புலி வருது, அது நம்மள சாப்பிட்டுடும். நம்மளுக்கு இன்னைக்கு நல்ல வேட்டைதான். அச்சுச்சோ, புலி நம்மள பாத்துருச்சு. உனக்கு வாழணும்னு ஆசை இருந்தா இங்கிருந்து தப்பிச்சு ஓடிவிடு. அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? நான் என் ஓடுக்குள்ள ஒளிஞ்சுக்குவேன். நீ தான் மாட்டிக்க போற, ஓடிடு. ஆமை தன் ஓட்டுக்குள் ஒளிந்து விட்டது. முயல் அங்கும் இங்கும் தப்பிக்க வழி இல்லாமல் குழப்பத்துடன் இருந்தது. இப்போது என்ன செய்வது? நாம் எப்படியாவது இந்த புலியை ஏமாற்றிதான் தப்பிக்க வேண்டும். முயலே, நான் உன்னை சாப்பிட போறேன். புலியண்ணா, உங்களுக்காக இங்க அருமையான உணவு வச்சிருக்கேன். அப்படியா? என்ன உணவு? இந்த கல் அடியில ஒரு குழி இருக்கு, அதுல மான் ஒண்ணு இருக்கு, அதை நீங்க உண்ணலாம். ம் ம் மான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி முயலே. புலியண்ணா, இந்த மானை வெளியே எடுக்க நான் ஏற்பாடு செஞ்சுட்டு வரேன். நீங்க இந்த கல் மேல அழுத்தி கால் வச்சுட்டு இருங்க, நான் சீக்கிரம் வந்துடுறேன். சரி, சீக்கிரம் வா. முயல் அங்கிருந்து தன் புத்திசாலித்தனத்தால் தப்பியது. என்ன முயலை இன்னும் காணோம்? கால் வேற வலிக்குது, எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கோம். புலி தன் காலால் அந்த கல்லை தட்டிவிட்டது. அடடா, இங்க குழியும் இல்ல மானும் இல்ல. நம்மள நல்லா முட்டாளாக்கி அந்த முயல் தப்பி ஓடிடுச்சு போல. ஒரு நாள் நம்ம கையில மாட்டும், அப்ப பாத்துக்கலாம். இந்த கல் வேற, போ.
நண்பா, என்னை திருப்பி விடு. நீயா? உனக்கு எல்லாம் உதவியே பண்ணக்கூடாது. நீ ஒரு ஏமாத்துக்காரன். எனக்கு ஒரு ஆபத்து வரப்போ நீ எனக்கு துணையா இல்லை. நான் இப்ப வேணும்னா உனக்கு உதவலாம். இனி என்னைக்குமே நான் உனக்கு நண்பன் இல்லை. என்னை மன்னிச்சிரு நண்பா, இனி இந்த தவறை செய்ய மாட்டேன், மன்னிச்சிரு. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் ஆபத்து வரும் நேரத்தில் நம் கூட இருப்பவர்களுக்கும் துணையாக இருக்க வேண்டும். நரியின் வேஷம். நரி ஒன்று நகரத்திற்குள் வந்தது. அங்கு ஒரு சிறிய குழியில் நீர் இருந்தது. அந்த நீர் பிங்க் நிறத்தில் இருந்தது. அதை பார்த்த நரி குழியில் உள்ள நீரில் குதித்து விளையாடியது. சிறிது நேரம் கழித்து நரி குழியிலிருந்து வெளியே வந்தது. அப்போது அதன் உடல் முழுவதும் பிங்க் நிறத்தில் மாறியது. என்ன, நம்ம உடல் முழுவதும் பிங்க் நிறமாக மாறிவிட்டதே! அப்போது அங்கிருந்த காட்டு விலங்குகள் நரியை பார்த்தன. இது ஏதோ புதிய விலங்கு, ஆபத்தானது. ஆமாம், இதன் அருகில் போகக்கூடாது. இதுபோல் மற்ற விலங்குகளும் நரியை பார்த்து பயந்தன. என்ன, நம்மை பார்த்து எல்லா விலங்குகளும் அச்சப்படுகின்றன? ஓ, நம் நிறத்தை பார்த்து ஏதோ புதிய மிருகம் என்று எண்ணி அச்சப்படுகின்றன. இதுவும் நல்லதுதான். விலங்குகளே, நான் வேறு காட்டிலிருந்து வந்துள்ளேன். இனி இந்த காட்டிற்கு நானே ராஜா. இனி எனக்கு வேண்டிய உணவுகளை நீங்கள் தர வேண்டும். மற்ற விலங்குகளும் பயத்தில் அப்படியே செய்கிறோம் என்று கூறின. எல்லா விலங்குகளும் நரிக்கு தினசரி விதவிதமான பழங்களை கொடுத்தன. நரியும் எந்த வேலையும் செய்யாமல் சுகமாக இருந்தது. நாம் அனைவருக்கும் விளையாட்டு போட்டி வைக்கலாம். சரி, என்ன போட்டி வைக்கலாம்? இந்த குளத்தில் நீச்சல் போட்டி வைக்கலாம். One two three. நரியும் மற்ற விலங்குகளும் நீச்சல் போட்டியில் கலந்து கொண்டன. குளத்தின் நீரில் நரியின் மீதுள்ள பிங்க் நிறம் கரைந்தது. நரி தன் பழைய நிலைக்கு வந்தது. புலியண்ணா, நரி தன் உடலில் வேறு நிறத்தை பூசிக்கொண்டு நம்மை மிரட்டி உள்ளது. நரியை அடித்து விரட்டுவோம். ஆம் ஆம். நரியை எல்லா விலங்குகளும் துரத்தின. நரியும் பயந்து ஓடியது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, போலியான வேஷம் போடுவது நீண்ட நாள் நிலைக்காது என்பதாகும். குறும்பு பூனையும் குள்ள நரியும்.
டாமி வா, காட்டிற்கு போய் பழங்கள் பறித்து உண்ணலாம். சரி, போகலாம். நானும் வரேன். அருண், நானும் உங்க கூட வரேன். சரி, எல்லோரும் போவோம். அருணுடன் டாமி, பூனை காளை காட்டிற்கு சென்றனர். பூனைக்குட்டியும் டாமியும் விளையாடின. இந்த மரத்தில் பழங்கள் நிறைய உள்ளன. ஆனால் எப்படி பறிப்பது? எனக்கு மரம் ஏற தெரியாதே. மரம் உயரமாக இருக்கு, என்னால பறிக்க முடியாது. நான் மரத்தில் ஏறி பழங்கள் பறிக்கிறேன். பூனை மரத்தில் ஏறி பழங்கள் நிறைய பறித்தது. அனைவரும் பழங்களை உண்டனர். அப்போது அங்கு ஒரு நரி பழங்களை உண்ண வந்தது. பழங்களை விட இந்த பூனை ருசியாக இருக்கும். நரி பூனையின் மீது பாய்ந்தது. பூனை நரிக்கு பயந்து மரத்தில் ஏறியது. இதை பார்த்த காளை நரியை காலால் உதைத்தது. நரியும் ஓடியது. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, நரியை போல் இல்லாமல் கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சியடைய வேண்டும் என்பதாகும். முரட்டு குதிரை. ராஜா எங்கு சென்றாலும் குதிரையில் செல்வான். சில நாள் கழித்து ராஜா புதிய மோட்டார் சைக்கிள் வாங்கினான். மோட்டார் சைக்கிள் வாங்கியதிலிருந்து குதிரையில் எங்கும் செல்வதில்லை. குதிரை இனி நமக்கு உபயோகமில்லை. குதிரைக்கு கொஞ்சம் உணவு மட்டும் கொடுப்போம். குதிரைக்கு உணவு மிக குறைவாக கொடுத்தான். குதிரை பசியால் வாடியது. ஒரு நாள் ராஜாவின் மகள் சோனியா கேரட் தின்று கொண்டிருந்தாள். அப்போது குதிரை சோனியாவை பார்த்து கனைத்தது. இந்தா கேரட். நன்றி சோனியா. ஏன், உனக்கு அப்பா உணவு கொடுக்கவில்லையா? ஆம், இப்போ உன் அப்பா என் மீது அமர்ந்து சவாரி செய்வதில்லை. அதனால் சரியாக உணவும் கொடுப்பதில்லை. இனி உனக்கு நான் உணவு தருகிறேன். இவ்வாறு கூறிய சோனியா குதிரைக்கு காய்கறி பழங்கள் தினசரி கொடுத்தாள். ஒரு நாள் ராஜா வெளியே செல்வதற்காக மோட்டார் சைக்கிளை எடுத்தான். மோட்டார் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகவில்லை. மோட்டார் சைக்கிள் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. சரி, இன்று குதிரையில் செல்வோம். ராஜா குதிரை மீது அமர்ந்தான். குதிரை செல்லாமல் ராஜாவை கீழே தள்ள முயற்சி செய்தது. ராஜாவும் குதிரையை அடக்க முயற்சித்தும் குதிரை அடங்கவில்லை. ராஜா குதிரையில் இருந்து கீழே விழுந்தான். அப்போது சோனியா அங்கு வந்தாள். ஏன் அப்பாவை ஏற்றி செல்ல மறுக்கிறாய்? சோனியா குதிரை மீது அமர்ந்தாள். குதிரை அமைதியாக சோனியாவுடன் சிறிது தூரம் சென்றது.
அப்பா, நீங்கள் சரியாக உணவு கொடுக்காததால் தான் குதிரை உங்களுக்கு கட்டுப்படவில்லை. இனிமேல் குதிரைக்கு உணவு கொடுங்கள். சரி, அப்படியே செய்கிறேன். ராஜா இவ்வாறு கூறிவிட்டு குதிரை மீது அமர்ந்தான். குதிரையும் அமைதியாக சென்றது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, விலங்குகள் மனிதர்கள் நமக்கு உதவி செய்யாத காலங்களிலும் எப்போதும் போல் அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதாகும். எறும்பும் பறவையும். ஒரு காட்டில் சிறிய பறவை ஒன்று இருந்தது. அது உணவு தேடி அலையும் போது ஒரு எறும்பை பார்த்தது. அதை உண்ண எண்ணியது. பறவையே, நான் மிகவும் சிறியவன். என்னை உண்பதால் உன் பசி அடங்காது. என் கூடவா, நிறைய எறும்புகள் இருக்கும் இடத்தை காட்டுகிறேன். தினசரி உனக்கு தேவையான உணவை அங்கு உண்ணலாம். பறவையும் நிறைய உணவு கிடைக்கும் ஆசையால் எறும்புடன் சென்றது. அங்கு நிறைய எறும்புகள் இருந்தன. பறவையும் மகிழ்ச்சியாக எறும்புகளை உண்ண நினைத்தது. பறவை அந்த இடத்தில் வேடன் வலை விரித்து இருந்ததை கவனிக்கவில்லை. வேடனின் வலையில் பறவை மாட்டிக்கொண்டது. நாம் விரித்த வலையில் பறவை சிக்கிவிட்டது. பறவையை பிடிப்போம். ஐயா, நான் மிகவும் சிறியவன். நான் மட்டும் உங்கள் பசிக்கு போதுமானவன் அல்ல. என் கூட வாருங்கள், நிறைய பறவைகளை காட்டுகிறேன். வேடனும் பேராசையால் பறவையுடன் சென்றான். சிறிது தூரம் வேடனுடன் சென்ற பறவை பின் வேகமாக பறந்து சென்று மறைந்தது. இந்த கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்வது, கையில் கிடைத்தது போதும் என்று எண்ணாமல் பேராசைப்பட்டால் இருப்பதும் போய்விடும் என்பதாகும்.
மந்திர மாம்பழம். பாபுவின் அம்மா சிறு சிறு வேலைகள் செய்து பாபுவை வளர்த்து வந்தாள்.
பாபு, அடுப்பு எரிப்பதற்கு விறகுகள் இல்லை. காட்டிற்கு சென்று கொஞ்சம் விறகுகள் எடுத்து வா. சரிம்மா, இதோ எடுத்து வருகிறேன்.
காட்டிற்கு சென்று சிறிது விறகுகள் எடுத்த பாபு களைப்புடன் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்தான். அவன் இருந்த இடத்திற்கு அருகில் மான் ஒன்று கூண்டில் சிக்கியிருந்தது. பாபு மானை கூண்டிலிருந்து விடுவித்தான். மானும் மகிழ்வுடன் துள்ளி ஓடியது.
தம்பி, என்னை பார்.
யார் என்னை கூப்பிடுவது?
நான் தான் மாமரம் பேசுகிறேன். இங்கு என்ன செய்கிறாய்?
விறகு எடுக்க வந்தேன்.
உன்னை பார்த்தால் பிறருக்கு உதவி செய்பவன் போல் தெரிகிறது. நீ மகிழ்ச்சியுடன் வாழ ஒரு வழி சொல்கிறேன், கேட்கிறாயா?
சொல்லுங்கள் மாமரமே.
எனக்கு வயதாகி விட்டது. இனி என்னால் மாம்பழங்கள் கொடுக்க முடியாது. அதனால் கடைசியாக உள்ள ஒரு மாம்பழத்தை உனக்கு தருகிறேன். இந்த மாம்பழம் மந்திர சக்தி வாய்ந்தது. அதை உன் வீட்டில் விதைத்து வை. ஒரு வாரத்திலேயே அது வளர்ந்து பெரிய மரமாகி உனக்கு நிறைய மாம்பழங்களையும் அதனால் நிறைய பயனையும் கொடுக்கும்.
சரி, அப்படியே செய்கிறேன்.
மரத்திலிருந்து மாம்பழம் அவன் கையில் விழுந்தது.
அம்மா அம்மா, எனக்கு காட்டில் ஒரு மந்திர மாம்பழம் கிடைத்தது. இதை நம் வீட்டில் விதைத்து வைக்கிறேன்.
சரிப்பா, உன் ஆசைப்படி அந்த பழத்தை விதைத்து வை. பாபுவும் மாம்பழத்தை விதைத்தான். தினசரி தண்ணீர் ஊற்றினான். ஒரு வாரத்தில் பெரிய மரமாக வளர்ந்தது. நிறைய மாம்பழங்களும் கிடைத்தன. அவற்றை பாபுவின் அம்மா விற்பனை செய்தாள். அவர்களுக்கு நிறைய பணமும் கிடைத்தது.
பாபு, உனக்கு கிடைத்த ஒரு மாம்பழத்தால் நம் கவலையெல்லாம் தீர்ந்தது.
இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் நம்பிக்கையுடன் ஒரு பழத்தை விதைத்தால் அது நமக்கு நூறு பழங்களை கொடுக்கும் என்பதாகும்.
மின்சார பைக். நகரத்தில் வேலை பார்க்கும் ஜெகன் பண்டிகை விடுமுறைக்காக தனது ஊருக்கு வந்தான்.
நண்பர்கள் வீடு வெகு தூரத்தில் உள்ளது, நடந்துதான் செல்ல வேண்டும். நகரத்தில் உள்ளது போல் இங்கும் வாடகைக்கு மின்சார பைக் இருந்தால் வசதியாக இருக்கும்.
இவ்வாறு எண்ணிய ஜெகன் நண்பன் வீட்டிற்கு நடந்து சென்றான்.
வா ஜெகன், உட்கார். ரமேஷ், உன்னை பார்க்க வெகு தூரம் நடக்க வேண்டியுள்ளது. என்ன செய்வது, நம் இருவரிடமும் பைக் இல்லையே. ரமேஷ், நாம் நகரத்தில் உள்ளது போல் இங்கு வாடகைக்கு மின்சார பைக் கம்பெனி ஆரம்பிக்கலாம். நமக்கும் நல்ல வருமானமும் கிடைக்கும், நம்ம ஊர் மக்களும் பயன்பெறுவார்கள். அதுவும் சரிதான், அப்படியே செய்வோம்.
ஜெகன் ரமேஷ் இருவரும் சில மின்சார பைக்குகள் வாங்கி வந்தனர்.
ரமேஷ், மொபைல் மூலம் இந்த பைக் செல்லும் தூரம், கட்டணம் ஆகியவற்றை தெரிந்து கொள்ளலாம்.
ஜெகன் ரமேஷுக்கு மின்சார பைக்கை ஓட்டும் முறையை சொல்லிக் கொடுத்தான். புதுமையான மின்சார பைக்கை அந்த ஊரில் உள்ள அனைவரும் தங்களது தேவைக்கு பயன்படுத்தினார்கள். அதனால் அவர்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு குறைந்த செலவில் சென்று வந்தனர்.
ஜெகன், என்னப்பா இந்த பைக் புதுமையாக உள்ளது? அண்ணே, இந்த பைக் மின்சாரத்தில் இயங்கும். குறைந்த செலவில் நாம் செல்ல வேண்டிய இடங்களுக்கு சென்று வரலாம். மின்சாரத்தில் இயங்குவதால் சுற்றுச்சூழல் மாசுபடாது. இதற்கு ஓட்டுநர் உரிமம் தேவையில்லை. ஓ, அப்படியா? நீ நம் ஊருக்கு நல்லது செய்துள்ளாய்.
ஜெகன் ரமேஷ் இருவருக்கும் மின்சார பைக் மூலம் நல்ல வருமானம் கிடைத்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பெரிய நகரங்களில் உள்ள நவீன வசதிகள் சிறிய ஊர்களுக்கும் நாம் முயற்சி செய்தால் கிடைக்கும் என்பதாகும்.
கிளியும் யானைக்குட்டியும். ஒரு காட்டில் யானைகளும் ஒரு குட்டி யானையும் சுற்றி வந்தன. குட்டி யானை குளத்தில் குளித்து விளையாடியது. அப்போது அருகில் இருந்த மரத்தில் கிளி ஒன்று முட்டையிடுவதற்காக கூடு கட்டி இருந்தது. அப்போது காற்று பலமாக அடித்தது. கிளியின் கூடு குளத்தில் விழுந்தது. அந்த கூட்டை யானைக்குட்டி தூக்கி போட்டு விளையாடியது.
யானைக்குட்டி யானைக்குட்டி, அது ஏன் கூடு? அதை எடுத்து மரத்தில் வை. இது உனக்கு எதற்கு?
யானைக்குட்டி கூட்டை கிளியிடம் கொடுக்கவில்லை. கூடு தண்ணீரில் மூழ்கியது. கிளியும் சோகத்துடன் பறந்து சென்றது. யானை கூட்டம் அங்கிருந்து சென்றது. செல்லும் வழியில் கரும்பு செடிகள் இருந்தன. குட்டி யானை கரும்பு தோட்டம் அருகே சென்றது. மற்ற யானைகள் குட்டியை கவனிக்காமல் நீண்ட தூரம் சென்றன.
ஆ, கரும்புகள் ருசியாக இருக்கே, எல்லாவற்றையும் உண்ணுவோம்.
அப்போது தோட்டக்காரன் வந்தான். அவனை பார்த்த யானைக்குட்டி பயந்து ஓடியது.
அப்பா, அம்மா, நீங்கள் எங்க இருக்கீங்க? வழி தெரியலையே, என்ன செய்வேன்?
யானைக்குட்டி கவலையுடன் சுற்றி வந்தது. அப்போது அங்கு கிளி பறந்து வந்தது.
என்ன யானைக்குட்டி, ஏன் கவலையா இருக்கே? என் அம்மாவும் அப்பாவும் காணோம், அவர்களிடம் போக வேண்டும். உன் அம்மா அப்பா இருக்கும் இடம் எனக்கு தெரியும், என் பின்னால் வா. சரி, வரேன்.
கிளியை பின்தொடர்ந்து யானைக்குட்டி சென்றது. சிறிது தூரத்தில் யானைகள் இருந்தன. யானைக்குட்டி மகிழ்ச்சியுடன் அவர்களிடம் சென்றது.
அம்மா அம்மா, இந்த கிளிதான் என்னை உங்களிடம் கூட்டி வந்தது.
நீ கிளியின் கூட்டினை அதனிடம் தராமல் நீரில் மூழ்கடித்தாய். ஆனால் கிளி உனக்கு உதவியுள்ளது. அதுபோல் நீயும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும்.
சரி அம்மா, அதுபோல் செய்கிறேன்.